3 மாதத்தில் ஒரு ட்ரம்ப்பே வந்து திரும்பி வாங்கிடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், வந்துச்சுன்னா உண்மையுமே நல்ல விஷயந்தான். ஸோ இப்போ ஜென்ரல் இது வந்து நான் தான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு நீட் குவாலிஃபை பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணதுக்கப்புறம் மேட்சிங் நடக்கும், கன்ஃபர்மேஷன் டவுன்லோட் பண்ணுங்கள். அதை வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் விசா அப்ளை பண்ணுங்கள். இனிஷியல் ஃபீஸை பே பண்ணுங்கள். இனிஷியல் ஃபீஸுக்கு அவங்களே பேங்க்ஸ் மூலமாக லோன்ஸும் கொடுக்குறாங்க, சப்சிடிஸும் கொடுக்குறாங்க. மார்க் மெரிட்ஸ் பேசிஸில் காசு செலவு இல்லாமல் கூட நீங்கள் வெளிநாட்டில் கூட படிச்சுட்டு வரலாம். ஒரு பைசா செலவு இல்லாமல் கூட படிச்சுட்டு வரலாம். நல்ல மார்க் இருந்தால் மட்டும்தான் போகணும். ட்ராவல் பண்ணுறீங்க, படிக்கிறீங்க, அனுபவத்தை கொண்டு வந்து நாட்டை வந்து வளப்படுத்துறீங்க. இப்போது நீட் அப்ளிகேஷன் முறை அவங்க சொன்ன மாதிரி இதுதான் க்ரூஷியல் ஸ்டெப்ஸு. ஸோ அந்த வெப்சைட் வந்து நான் சொல்லிடுறேன். நீட் NTA website. எப்படி நம்ம வந்து ஃபிட்னஸ் தினைக்கும் உட்காந்து சிலபஸ் படிக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு கால் மணி நேரமாவது நம்மளோட கெரியர் டெவலப்மெண்ட்டுக்காக நம்ம செலவிடுறதுல வந்து தப்பே இல்லை. ஸோ இந்த வெப்சைட்டை போய் 4-5 தடவை அந்த ப்ரௌசர்ஸை டவுன்லோட் பண்ணி எப்படி எப்படி ஸ்டெப்ஸு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அட்வைஸ் பண்ணலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் யாராவது சீனியர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கூட உட்காந்து அவங்களுக்கு போய் நம்ம ஹெல்ப் பண்ணலாம். இல்லை ஜூனியர்ஸ் இருந்தாங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து நீட் எக்ஸாம்லாம் எழுதியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் நம்ம ஹெல்ப் பண்ணலாம். ஆகும் போது இந்த அனுபவம் வந்து ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நீச்சல் அடிக்கிற மாதிரி தான், அது ஈஸி தான். கற்றுக்கிட்டிங்கன்னா ஓகே. அது வரைக்கும் கிணத்துல விழுகிறதுக்கு பயமாக இருக்கும். அதுக்கப்புறம் பசங்களை மேலே கூப்பிட முடியாது, வாடா வாடா நான் கூட போகணும் 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மாதிரி. இது ஒரு நல்ல அனுபவம் தான். இது ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க, அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறீங்க, டீட்டெயில்ஸை கரெக்டாக போடுறீங்க, அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுறீங்க, ஃபார்மை சப்மிட் பண்ணுறீங்க. ஸோ அடுத்தது டவுன்லோட் கன்ஃபர்மேஷன் பேஜ். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டவுன்லோட் பண்ண பேஜை வந்து ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு எடுத்து வச்சுக்கிறீங்க. ஸோ ப்ரிஃபரன்சஸ், இந்த சாய்ஸ் சென்டர் கொடுக்குறது தான் கொஞ்சம் கவனமாக செலுத்தி கொடுக்கணும். 4 சாய்ஸ் கொடுக்கலாம் சென்டருக்கு. அதை வந்து மாற்றி கொடுத்துட்டோம்னா பிரச்சனையாகும். நம்ம கொடுக்குற சாய்ஸஸை பொறுத்து தான் வந்து ப்ரிஃபரன்சஸ் கொடுப்பாங்க. இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை பற்றியும் சொன்னாங்க. இதில் வந்து ஆல் இண்டியா கோட்டாவும் ஸ்டேட் கோட்டாவும் கொஞ்சம் விவரமாக சொல்லியிருக்கேன். எல்லாருமே ஓரளவுக்கு வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் எடுக்கணுங்கிறது என்னோடய ஆசை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்ல மார்க் எடுக்கும்போது உங்களுக்கு இப்போ நம்ம GST இதெல்லாம் கட்டுறோம். நான் இப்போ கட்டின கட்டடத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அந்த பாகுபாடெலாம் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் நாம் வந்து பார்த்தோன்னா அந்த ஆல் இண்டியா கோட்டாவை முழுமையாக நம்ம பயன்படுத்தணுங்கிறது தான் என்னோடய குறிக்கோள். நல்ல மார்க் எடுத்து பண்ணுங்கள். ஸோ இதில் இருக்க வித்தியாசம் என்னங்கிறது நான் சொல்லியிருக்கேன், அதை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ கடைசியாக நம்ம வந்துட்டோம். க்ரைட்டீரியா இதுதான் முக்கியம். அக்ரிடேஷன், நம்ம ஒரு காலேஜை தேர்ந்தெடுக்கிறோம் சார், தப்பான காலேஜை நான் தேர்ந்தெடுக்கக்கூடாது. என்னென்ன க்ரைட்டீரியா, ஒரு 10 க்ரைட்டீரியா வந்து நான் சொல்கிறேன், இது முக்கியம். ஒன்று வந்து accreditation and recognition. So accreditation recognition வந்து பார்த்திங்கன்னா அந்த காலேஜ் வந்து NMC university affiliation இருக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரேங்கிங் அண்ட் ரெப்புடேஷன். நான் வந்து நல்ல மார்க் எடுத்திருக்கேன் சார், எந்த காலேஜ் பெஸ்ட்டு காலேஜ் நம்ம பார்க்கணுன்னா national institution ranking framework NIRF ranking இருக்குது. அது வந்து ஒவ்வொரு காலேஜையும் அவங்க ரிசர்ச் ஆக்டிவிட்டீஸ், ஃபேக்கல்ட்டிஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதை வச்சு ஒரு ரேங்க் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா நல்ல ரேங்க் இருக்க காலேஜஸை நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். உங்களோட ஆப்ஷன்ஸ் வந்து நிறையா கொடுக்கணும். நமக்கே கிடைக்காதுன்னு சொல்லி நம்ம ரெஸ்ட்ரிக்ட். சில பேர் என்னென்னா போன வருஷம் கட் ஆஃப்ல நான் இந்த வாட்டி நான் சொல்லலை, இந்த கட் ஆஃப் கிடச்சா ஜாதகம் சொல்கிற மாதிரி நான் வரல. ஆக்சுவலி இந்த கட் ஆஃபுக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா அது மாறுங்க.
நானே வந்து என் டைமில் என்ட்ரன்ஸ் டஃப்பாக இருந்துச்சு. எனக்கு வந்து சேலம் மெடிக்கல் காலேஜ் கிடைக்குமா, அன்னபூர்ணா மெடிக்கல் காலேஜ் கிடைக்குமான்னு பயந்துட்டு இருந்தேன். ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜே கிடச்சிது. So ranking and cut off வந்து மாறும், அதை நீங்கள் கவனமாக கவனிக்கணும். அடுத்தது அந்த காலேஜோட அலுமினி நெட்வொர்க் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலேஜில் செலக்ட் ஆகி படித்தவங்க எந்த நிலைமையில் இருக்காங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. யூனிவர்சிட்டி சேர்மேன், இது வைஸ் சேர்மன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சேர்மன் ஒவ்வொரு இதுலேயும் கேட்டாங்க, உங்கள் காலேஜில் இவ்வளோ செலவு பண்ணி இத்தனை கோடி செலவு பண்ணி கட்டடம் கட்டியிருக்கீங்க, எத்தனை பேர் ப்ளேஸ் ஆகியிருக்காங்க, எத்தனை பேர் கை நிறைய 20 லட்சத்துக்கு மேலே சம்பாதிச்சிருக்காங்க, எத்தனை பேர் நல்ல நிலைமையில் இருக்காங்க, எத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, எத்தனை பேர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிருக்காங்க, இந்த மாதிரி எத்தனை பேர் பப்ளிக் கமிஷன் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி அலுமினிஸ் அவங்கக்கிட்ட பேசி அலுமினி அசோசியேஷன் ஸ்ட்ராங்காக இருக்க காலேஜஸை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ நான் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா, இப்போ நான் அமெரிக்காவில் போய் இறங்கி நான் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ்னு சொன்னால் அங்கே ஒரு 10 பேர் ஸ்டான்லிலேருந்து வந்துடுவாங்க. தே தம்பி வாரன் 1960லேருந்து எங்கள் அப்பா காலத்தில் இருக்க ப்ரொஃபஸர் இருந்து இன்னும் இருக்கிறாங்க. அலுமினி அசோசியேஷன் அப்போ ஒன்று சேர்ந்துருவாங்க. ஸோ அந்த பிரதர்லி ஃபுட்டு, அந்த பாசம் வந்து நீ ஸ்டான்லின்னு சொல்லிட்டுடா போனேன், கனடா போனேன், ஒரு பைசா கூட செலவு பண்ணவே இல்லை, கிட்ட 1.5-2 லட்சம் அப்படியே மிச்சமாச்சு. ஸோ அந்த அலுமினி அசோசியேஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அந்த காலேஜ் வந்து நம்ம நல்லா எடுக்கலாம். அவங்க என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. புது காலேஜஸில் அது இருக்காது, பட் புது காலேஜஸ்லேயும் நம்ம வந்து போய் உருவாக்கணும். அந்த ஃபேக்கல்ட்டி இருக்காங்களான்னு பார்க்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்கான்னு பார்க்கணும். நம்ம போய் அந்த வெறும் என்னது தியரட்டிக்கலாக மட்டும் படிச்சுட்டு வந்து பேஷண்ட் வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு எவ்வளோ இருக்குது, டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் எப்படி இருக்குது, அவங்களோட உள்ளுக்குள்ளே கட்டமைப்பை எப்படி வச்சுருக்காங்க, ஹாஸ்டல் வசதி எப்படி இருக்குது, சாப்பாடு வசதி எப்படி இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸோட கிரீவியன்சஸை எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்க, இல்லை ஃபேக்கல்ட்டிஸ் வந்து வெறும் கணக்கு காமிச்சிட்டு இருக்காங்களா, இல்லை தினைக்குமே ரெகுலராக ஃபேக்கல்ட்டிஸ் வராங்களா அப்படிங்கிறதெல்லாம் பேர் போட்டிருப்பாங்க, அந்த ஃபேக்கல்ட்டியே இருக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வராங்களான்னு சொல்லி நேற்று அருமையாக சொன்னார். டைம் எடுத்து சுற்றி பாருங்கள். இந்த லீவு நாளில் இந்த 3 மாதம் லீவில் வந்து சிங்கப்பூர் போகணும், ஃபாரின் போகணும், இங்கே மலே போகணுங்கிறதோட நீங்கள் படிக்கிற காலேஜை, தேர்ந்தெடுத்த காலேஜை ஒரு தடவை போய் உள்ளே போய் சுற்றி பாருங்கள். அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே பேசுங்க, அங்கே இருக்க ஃபேக்கல்ட்டிஸ்ட்டை பேசுங்க, பசங்களையே பேச வைங்க. பேச வைக்கும் போது அது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் MBBS சேரும் போது ஒரு அண்ணா இந்த ஊர்க்காரர், அவர்கிட்ட போய் எங்கள் அப்பா வந்து அறிமுகப்படுத்தி பேச விட்டார். இன்ன வரைக்கும் அவர் வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து அன்றைக்கி ஃபஸ்ட் நாள் எப்படி என்னை பார்த்தாரோ அதே மாதிரி தான் இன்னமும் பார்த்துட்ருக்கு. இன்ன வரைக்கும் டே என்னடா பண்ணுற, எப்படி இருக்க, இதை போய் அப்ளை பண்ணி, இதை போய் படி, இந்த இடத்துல போய் பேசு, இவர்கிட்ட போய் பாருன்னு இன்னமும் என்னை கைட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். ரமேஷ்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா, அவர் ஒரு பெரிய கேன்சரோட இது பண்ணணும் அப்படின்லாம் வந்து யோசிச்சு வச்சுருக்காரு. அதில் நம்மளை ஒவ்வொரு வாட்டியும் வந்து கூப்பிடுவார், சிறப்பிப்பார். ஸோ அந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இருக்கான்னு போய் பாருங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபேக்கல்ட்டி எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் patient load and clinical exposure, location accessibility சொன்னாங்க. இப்போ கூட சொன்னாங்க, சேலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஹேண்ட்லூம் இன்ஸ்டியூட் ஒன்று இருக்குது அப்படின்னாங்க. அது இந்தியா லெவலில், அதாவது 140 மார்க் எடுத்தால் கூட கிடைக்குமா. ஆனால் அது வந்து ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஒருத்தர் வந்து படிக்கிறாரா, இங்கே இருக்கவங்களுக்கு அதை பற்றி அருமை பெருமை தெரில அப்படின்னாங்க. அதே மாதிரி நம்ம லொக்கேஷன் பக்கத்தில் இப்போ வந்து நல்லா காலேஜ் கிடைக்கும், நல்லாயிருக்கும், எதுக்குடா சென்னைக்கு போகிற அப்படின்னு கேட்டால், சார் அங்கே வந்து வீட்டில் இருக்கக்கூடாது சார் அப்படின்னு. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அம்மாவோட சாப்பாடை நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணுறோம், அம்மா அப்பாவோட. பட் அது ஒரு தனி விதமான எக்ஸ்பீரியன்ஸ். பட் இங்கே அது இருக்கும் போது இன்னும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த போயிட்டு வர்றது, இந்த கிளைமேட் கண்டிஷன்ஸு இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வருதா, அந்த கோர்ஸை டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு வர மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுக்கு அது அனுபவமாக இருந்து அனுபவமாக எடுத்துக்கிட்டீங்களுக்கு எல்லா இடத்துலையும் பொழைச்சிக்குவாங்க. பட்டு சில பேர்லாம் இருக்கும்போது நீங்கள் வந்து லொக்கேஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். இப்போ ஜப்பான் சொன்னால் ஜப்பானீஸ் தெரிஞ்சால் தான் போக முடியுங்கிறாங்க. அங்கே போய் நீங்கள் ஜப்பான் தெரியாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் fees structure and return of investment. நான் வந்து இப்போ என்கிட்ட ஒரு 20 ஏக்கர் இருக்குங்க சார், சும்மா தான் போட்டு வச்சுருக்கேன், ஒரு ஏக்கருக்கு 2000 ரூபா கூட வர முடியல அப்படின்னா ஓகே, ஒரு 2 ஏக்கரை விற்றுட்டு பையனுக்கு MBBS சீட்டு கட்டி சேர்த்து வைங்க, அவர் 40-50,000 ரூபா சம்பாதிப்பான். இதே வந்து டீம்டு யூனிவர்சிட்டியில் நான் டாக்டர் ஆக்கி ஆகணும் அப்படின்னு ஒரு வீம்புக்கு நம்ம 1 கோடி ரூபா சேர்த்துட்டு அந்த கடன் அடைக்க முடியாமல் அவங்களுக்கு முடிச்சுட்டு வரும்போதும் அந்த பொறுப்பு அவன் தலையில் ஏறும்போது தவறான வழிகளையோ இல்லை அவன் தவறான முடிவுகளோ எடுத்துக்கிறதுக்கு ஆனால் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பார்க்கணும். கவர்மெண்ட் காலேஜஸில் படிக்கும்போது பெட்டராக இருக்கும். டீம்டு காலேஜஸில் படிக்கும்போது நம்ம சக்திக்கு உட்பட்டதாக இருக்கா, இது அவனால் இந்த பொருளாதார சுமையை அவனால் சமாளிக்க முடியுமா, இந்த சொத்தை நம்ம விற்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் முடிவு எடுத்துக்கிட்டு எடுக்கிறது பெட்டர். ஸோ அடுத்தது internship and PG opportunities. So அதை நம்ம படிக்கும் போது அவனுக்கு வந்து படிப்பு மட்டும் கொடுக்காம அவனோட திறமைகளை படித்ததை செஞ்சு செயல்முறையில் பார்த்து அவன் பேஷண்டோட இன்ட்ராக்ட் பண்ணி அவனுக்கு அனுபவம் கிடைக்குதா, அங்கே படிக்கும் போதே மேற்படிப்புக்குரிய உந்து சக்தி. இப்போ நான் 12th படிக்கும் போதே கோர்ஸை சூஸ் பண்ணுறோம். இப்போ MBBS நான் படிக்கும் போதே நான் PG இதை தான் படிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு டிரான்சிஷன் வந்து அவனுக்கு ஸ்மூத்தாக இருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி NEET cut off and requirements. So நம்ம அந்த கட் ஆஃப் வந்து பேஸ் பண்ணி எல்லா காலேஜஸ் கிடைக்காது அப்படிங்கிறத பொறுத்தும் நம்ம விட்டுறக்கூடாது. இந்த காலேஜில் நமக்கு கிடைக்காது. நிறைய பேர் சொன்ன மேடம் சொன்னதுன்னா 10 ஆப்ஷன் மட்டும் போட்டாங்க, அது கிடைக்காதுன்ட்டாங்க. நீங்கள் நிறைய ஆப்ஷன்ஸ் போட்டோம்னா 180 சீட்டு எடுத்தவங்களுக்கு காலேஜ் கிடைக்கல, ஆனால் 120 எடுத்தவங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா செகண்ட் ரவுண்டில் அவங்க விழிப்பாக பார்த்துட்டே இருக்காங்க, எந்த மூமெண்ட் யார் எடுக்கிறாங்க பார்த்துட்டு கரெக்டான இதில் அப்ளை பண்ணுறாங்க, சீட் எடுக்கிறாங்க. ஸோ இந்த கட் ஆஃப் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸை கேர்ஃபுல்லாக அந்த கடைசி ஒரு 3 மாதம் உங்களோட எக்ஸாம் முடிஞ்சோன்னே அந்த எனர்ஜியை ட்ரைன் பண்ணாமல் கொஞ்சம் அந்த 3 மாதமும் இது பண்ணுங்கள். அடுத்தது இதெல்லாம் பார்த்தது தான். ஸோ நிறைவுக்கு வந்துட்டோம். Thank you பொறுமையாக பார்த்துட்டது. ஸோ நான் எல்லாமே சொன்னது மாதிரி தான், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம திறமைகள், நம்ம சொல்லக்கூடிய experience, knowledge, skill, behaviour, performance, இது எல்லாமே மனிதர்களோட காம்படிட் பண்ணி ஓடுறதுக்கே இல்லை. நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், அவன் பாரு அவன் இந்த கார் வச்சுருக்கான், நான் இந்த வீடு வச்சுருக்கேன், இந்த மாதிரி இந்த காம்படிஷனில் ஓடுறதுக்கே இல்லை. நான் பெரிய ஆளுன்னு காமிச்சிக்கிறதுக்கே இல்லை. ஸோ அந்த காம்படிஷனில் ஜெயிக்கிறதுக்காக ஓட ஆரம்பித்தோம்னா நம்ம நோயாளியாக தான் மாறுவோம். வேறஸ் நம்ம படிப்பறிவு எல்லாத்தையும் மனித நேயத்துக்காக, கம்பேஷனுக்காக நம்ம செலவு பண்ணணும். நம்மளோட நான் மருத்துவராக இந்த சொசைட்டிக்கு ஒரு தேவை செய்கிறேன், இன்ஜினியராக ஒருத்தர் சொசைட்டிக்கு பண்ணிகிட்ருக்காங்க, ஒருத்தர் துப்புரவு தொழிலாளியாக அந்த சொசைட்டியை விரும்பி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ என்னோடய அறிவு வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷனில் தள்ளுறதுக்காக இல்லை. டாக்டர் பையன் டாக்டர் தான் ஆகணுன்ற அழுத்தம்லாம் எதுவும் இல்லை. ஸோ அந்த நம்ம காம்படிஷனில் ஓட வைக்கிறதுலேயே நம்ம குறி இருக்கவே கூடாது. அவன் 500ஓட நீ அவனோட நீ 100 மார்க் எடுத்தல அது போதும்டா அப்படிலாம் இல்லை. நம்ம பசங்களை வந்து காம்படிஷன் மைண்ட் செட்லேருந்து விலகி கம்பேஷனேட், நம்மளோட ஒவ்வொருத்தரும் எப்படி ஒவ்வொரு துறையிலேருந்து ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிற மாதிரி இந்த கம்பேஷனேட் நோக்கி போனோம்னா நம்ம வந்து நீண்ட நாள் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு உரைவை முடிச்சுக்கிறேன். Wherever the art of medicine is loved, there is also a love for humanity. So எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மருத்துவத்துறையில் வந்து இருந்துட்டு எப்படி இவ்வளோ டாக்டர் இவ்வளோ பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. நான் வந்து என் மருத்துவத்துறை தான் இன்னும் நல்லா ரொம்ப நேசிக்கிறேன். Wherever the art of medicine is loved, there is a love for humanity. So இது வந்து நான் சொல்ல ஹிப்போக்ரட்டஸ் சார் சொன்னது. என் துறையை ரொம்ப நேசிக்கும் போது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மனித நேயத்து மேலேயும் ஹியூமனிட்டி மேலேயும் ஈர்ப்பு அதிகமாகுது. ஸோ அந்த ஆர்வத்தின் காரணமாக உங்களோட டைம் நிறைய எடுத்துகிட்டு இருந்தேன்னா மன்னிக்கவும். பட் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you all.